ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான மகா சிவராத்திரிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் சிம்மராசி நேயர்கள் அடைய போகிறாங்க, வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும், மேலும் உங்களுக்கு நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றியும் தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஈசனை வழிபாடு செய்வதற்கு நிறைய விரத நாட்கள் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாட்டில் சிவபக்தர்கள் அதிக அளவில் காணப்படுறாங்க. எங்கு பார்த்தாலுமே சிவனுக்காக ஆலயங்கள் அமைத்து வழிபாடுகள் எல்லாம் நடத்தப்பட்டு இருக்கு. அப்படிப்பட்ட எம்பெருமானுக்கு உரிய அற்புதமான ஒரு இரவு அப்படின்னா அது சிவராத்திரி தான். அது மாதம் மாதம் வரக்கூடியது தாங்க. ஆனாலுமே ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப புனிதமானது. இதற்கு பல காரணங்கள் இருக்குது. புராணங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த நாளில் தான் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணமானது நடைபெற்றிருப்பதாக சொல்லப்படுது. மேலும் சிவபெருமான் அக்னியின் சொரூபமாக இருக்கக்கூடியவர். இவர் ஆனந்தமாக மகிழ்ந்து ஆனந்த தாண்டவமாடியதும் இந்த நாள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மனித குலத்திற்கு, அதாவது கலியுகத்துக்கு சிவபெருமான் லிங்க வடிவில் காட்சி கொடுத்த நாளும் இந்த நாள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமே நம்ம நிறைய இடங்கள்ல எம்பெருமான லிங்க வடிவத்தில் தாங்க வழிபாடு செய்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு அற்புதமிக்க நாளில் நீங்களும் எம்பெருமான வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அவர் ஆனந்தமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம கேட்கக்கூடியது எல்லாத்தையுமே செய்வார். ஸோ உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினத்தில் வைக்கும் பொழுது நிச்சயமாக அவருடைய அருட்பார்வையால் சீக்கிரமாகவே நடக்குங்க. குறிப்பாக நிறைய விஷயங்களுக்காக இந்த நாளில் விரதம் இருக்கலாம். கேட்டாலும் கிடைக்காத இந்த அற்புதமான நாளை கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. ஏன்னா தனி மனிதனுக்கு முக்தி தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அது இந்த நாள் தாங்க. பொதுவாகவே மனிதர்கள் அனைவருமே முக்தி அடையணும், மோட்சம் கிடைக்கணும், கர்மாக்கள் அழிக்கப்படணும் அப்படின்னா கண்டிப்பாக இறை வழிபாடு தான் செய்யணும். அதுலேயும் நம்மளுடைய கர்ம வினைகளை அழிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் மறுபிறவி அப்படின்றது இருக்காது. யார் ஒருவருக்கு மறுபிறவி இல்லையோ அவர்களை சிவபெருமான் நேரடியாக கையை பிடிச்சிட்டு அவருடைய கைலாயத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இந்த மகா சிவராத்திரி நாள். ஸோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் தெரிந்தோ தெரியாமலோ செய்திருக்கக்கூடிய கர்மாக்களை எல்லாம் அழிக்கிறதுக்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதாவது இந்த நாளில் நீங்கள் எம்பெருமானை நினைத்து வழிபாடுகள் செய்வதாலையும் உண்ணாவிரதம் இருப்பதாலையும் நல்ல பலன் கிடைக்கும். கூடவே திருநாமத்தை, அதாவது நமச்சிவாய அப்படின்ற இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை பாராயணம் செய்வதால் 1000 பலன்களை வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா 100 முறை நீங்கள் கங்காஸ்தானம் செய்த பலன்களை வந்து கிடைக்கும். அதனால் அற்புதமான மந்திரங்களிலே உயர்வான இந்த மந்திரத்தை இன்றைய நாளில் சொல்லுவதற்கு மறந்துடாதீங்க. உங்களில் யாருக்கெல்லாம் ஈசனை ரொம்பவே பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடிக்கடி இந்த ஒரு சிவாலயத்துக்கு நான் போயிட்டு வருவேன் அப்படின்னு எந்த ஆலயத்தை நீங்கள் குறிப்பிட்டு சொல்லுவீங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுடைய கிரகநிலைகளை சார்ந்ததாங்க இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நல்லதாகவே வந்து செய்துட்ருப்பாங்க. ஆனால் காலப்போக்கில் அதில் வந்து நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்திப்பாங்க. காரணம் அவர்களுடைய கிரக சூழ்நிலைகள் வந்து சரியாக இருக்காது. அந்த மாதிரி ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களும் தீய விஷயங்களுமே இந்த கிரகநிலைகளை சார்ந்து தான் வந்து இருக்குது. இதை வந்து யாராலுமே வந்து மறுக்க முடியாது. நேரம் சரியாக இல்லை அப்படின்னு பெரியவர்கள் சொல்லுவாங்க. அது நேரம் சரியாக இல்லைன்றது இந்த கிரக நிலைகளை பொறுத்து தான் வந்து சொல்லப்படுது. ஸோ அதுக்கு முக்கியமாக நம்மளோட வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்ய இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது போல் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம்னா அது ஜோதிடம் மட்டும்தான். ஜோதிடத்தால் மட்டும்தாங்க எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே வந்து கணித்து சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ அவங்கள மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஜோதிடத்தின் மீது உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க, என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி அன்பர்கள் வரக்கூடிய நாட்கள், அதாவது மகா சிவராத்திரிக்கு அப்புறமா வரக்கூடிய 25 நாட்களில் அடைய இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக சிம்மராசி அன்பர்களாகிய நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட ராசியை வந்து பதிவு செய்யுங்க. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்களில் ஓரளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போராட்டம் நிறைந்ததாக தாங்க இருக்க போகுது. அதாவது கொஞ்சம் பலவீனமாக அந்த நாட்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினைக்கிறத நினைக்கிற மாதிரி செய்ய முடியாமல் போகலாம். அதற்காக நிறைய சிரமங்களை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்க கிரகமானது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் 8வது வீட்டில் அதுவும் உச்ச நிலையில் வந்து இருக்குது. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெற்றி கிடைக்கும். ஆனால் அது ஈஸியாக வந்து கிடைச்சிடாது. கண்டிப்பாக அதுக்காக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வெற்றி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதில் உறுதியாக இருக்கீங்களோ அதுக்காக நீங்கள் கடுமையாக வந்து போராட வேண்டியும் இருக்கும். போராட்டத்திற்கு பிறகு தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் அதில் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகள் வந்து செய்கிறீங்களோ அதை பொறுத்து கண்டிப்பாக நல்ல பலன்களும் இருக்குது. அதே போல் வணிகம் தொடர்பான விஷயங்களை பற்றி பார்க்கையில் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். அதிக அளவில் நீங்கள் எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஈஸியாக என்ன செய்ய முடியுமோ அது போல் செஞ்சுக்கோங்க. முடிந்தால் செய்யுங்க, இல்லைன்னா அதையுமே கூட விட்டுறது தான் நல்லது. தேவையில்லாமல் நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அதில் நீங்கள் தடுமாற்றங்கள் எல்லாம் நிறைய பார்க்க வேண்டி இருக்கும். இந்த காலகட்டங்களில் லாப வீடுன்னு சொல்லக்கூடிய புதன், வியாபார காரணமான புதன் பகவான் 8வது வீட்டில் அது எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பலவீனமாக வந்து இருக்கிறாரு. ஸோ பலவீனமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில் அவர் நல்ல பலன்களை வந்து கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய சந்தேகம்தான். மேலும் உங்களுக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த காலகட்டங்களில் லாப வீட்டில் இருக்க போகிறாரு. இதனால் கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய முடிவுகளும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக மாணவர்கள்லாம் தொடர்ந்து நல்ல ஒரு முடிவுகளை பெறணும் அப்படின்னா கடினமாக வந்து நீங்கள் படிக்கணும். அப்போ தான் நல்ல மார்க் எடுக்க முடியும். 5ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய நிலையானது இந்த காலகட்டங்களில் வலுவாக இல்லை. அதாவது அவர் வலுவாக இல்லை அப்படின்னாலுமே கூட பரவாயில்லைங்க. ஏன்னா தொழில் கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான பலன்கள் எல்லாம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். மேலும் உங்கள் ராசிக்கு 2வது வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வலுவிழந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் புதன் தன்னுடைய சொந்த வீட்டை, அதாவது 2வது வீட்டை வந்து பார்க்குறாரு. இதனால் குடும்ப விஷயங்களில் கூட சின்ன சின்ன சண்டைகள் எல்லாம் வரலாம். புதன் மற்றும் குருவினுடைய சாதகமான அம்சங்கள் அந்த சண்டைகளை வந்து விரைவில் முடிக்கிறதுக்கு வந்து உதவியாக இருக்கும். ஸோ இந்த கிரகங்கள் வந்து ஏற்படுத்தக்கூடிய சண்டைகள் வந்து அதிக அளவில் வந்து நீடிக்காது, விரைவில் வந்து முடிஞ்சிடும். கூடவே பார்த்தீங்கன்னா 5ல் இருக்கக்கூடிய குரு வலுவாக இல்லை அப்படின்னாலுமே கூட வேலை அப்படிங்கிறது பிஸியாக தான் இருக்கும். இல்லைன்னா வேறு ஒரு காரணத்தினாலேயோ நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கலாம். இதனால் கூட உங்களுடைய காதல் துணையில் கொஞ்சம் கோபங்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ காதல் வாழ்க்கையில் இனிமைகள் இருக்குமா அப்படின்னா நிறைய பிஸியான ஒரு ஷெட்யூல் இருக்கக்கூடிய சமயத்தில் அதில் நிறைய பிரச்சனைகள் தான் வந்து இருக்கும். இதனால் நீங்கள் வருத்தமாக கூட இருக்கலாம். இந்த காலகட்டங்களில் லாப வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடைய நிலை அப்படிங்கிறது சிறப்பாக இல்லை அப்படின்றத நினைவில் வைத்துக்கோங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் வருமான ஓட்டத்துலேயும் தொடர்ச்சியாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து பார்க்க வேண்டி இருக்கும். இதே போல் சின்ன சின்ன நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய பணியாளர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சம்பளம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுல தாமதங்கள் எல்லாம் இருக்கலாங்க. அதனால் எதையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து தயார்படுத்திக்கோங்க. சிவராத்திரிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. இதன் அடிப்படையில் சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் நீங்கள் இப்போ பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆனால் அடுத்து வரக்கூடிய இந்த 25 நாட்களில், அதாவது மாதத்தினுடைய தொடக்கத்துலேருந்து மார்ச் 14ஆம் தேதி வரைக்குமே உங்களுடைய லக்கணம் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியினுடைய ஆட்சி கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் 7வது வீட்டில் வந்து இருப்பார். சூரியனுடைய நிலை அப்படிங்கிறது இங்கே வந்து சிறப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சனியோடு இணைந்து வேற இருக்கிறாரு. ரெண்டு காரணங்களால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் வந்து பார்க்க வேண்டி இருக்கும். ஸோ சிம்மராசி என்பர்களே, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் எந்த வகையிலையும் எதற்காகவும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய உடல் நலத்தை உங்களை விட வேறு யாருமாலையும் சிறப்பாக வந்து பார்த்துக்க முடியாது. ஸோ கவனமாக இருங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு சிம்மராசி நேயர்களே நீங்கள் என்ன பரிகாரம் செய்ய போகிறீங்க எளிமையாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்கள்லாம் அதிக அளவு உப்பு சாப்பிடுவதை வந்து குறைச்சிக்கோங்க. உப்பு குறைவாக சாப்பிடுங்க. மேலும் சொல்லப்போனால் ஞாயிற்றுக்கிழமைகளில் உப்பு சாப்பிடாமலே இருக்கிறதே நல்லது தான்.
இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை இது வரக்கூடிய நாட்களை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ நல்லது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் வந்து காணப்படுது. இந்த பதிவுலாம் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வரக்கூடிய நாட்களை நீங்கள் எளிமையாக கடப்பதற்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. ஒருவேளை இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோ பற்றிய கருத்துக்களை தவறாமல் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.